N J e wealth mutual fund அக்கௌண்ட்டில் என்னென்ன மெனு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து லாகின் பேஜ். யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு இதை லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணால் இப்படி தான் ஹோம் பேஜ் இருக்கும். அதில் வந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ, investment எவ்வளோ, கரண்ட் வேல்யூ எவ்வளோ, என்ன நம்ம கேட்டகரியில் வச்சுருக்கோம், மியூச்சுவல் ஃபண்ட்லையா ஈக்விட்டிலையா, அந்த மாதிரி காமிக்கும். அடுத்து கீழே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி நீட்ஸ். அது கீழே பார்த்தீங்கன்னா home, portfolio, transact, reports, connect அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அடுத்து போர்ட்ஃபோலியோ கிளிக் பண்ணால் portfolio overview, past performance, live systematic plans அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் இருக்கும். அடுத்த ஆப்ஷன் வந்து டிரான்சாக்ட். டிரான்சாக்ட் கிளிக் பண்ணால் மேலே வந்து mutual funds, N J recommended M F portfolio, stock and E T F, public offer, loans அப்படிங்கிற அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். நமக்கு வந்து எனேபிள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் என்ஜே ரெக்கமெண்டட் போர்ட்ஃபோலியோ அது மட்டும்தான் இருக்கும். லோன் ஆப்ஷன், இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அதை பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து நமக்கு எனேபிள் ஆகும். அடுத்த ஆப்ஷன் ரிப்போர்ட்ஸ். ரிப்போர்ட்ஸ் கிளிக் பண்ணால் வந்து இந்த மாதிரி நமக்கு ஓப்பன் ஆகும். கன்சாலிடேட் ரிப்போர்ட், மொத்தமாக டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு நமக்கு மெயிலுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் ரிப்போர்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ இருக்குது, stocks, fixed income, sovereign gold bond, N J M F portfolio, P M S, alternative investment funds, demat statement, public offer report, இதெல்லாம் வந்து இதிலேருந்து நமக்கு எந்தெந்த ஆப்ஷன் எனேபிளாக இருக்கோ அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை இருந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து கடைசி ஆப்ஷன் வந்து கனெக்ட். கனெக்ட்டுங்கிறது வேறு யாரும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். நீங்கள் யார் வழியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேமு, கான்டாக்ட் மொபைல் நம்பர், அவங்களுடைய ஏஆர்என், you UIN கோடு எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். மெயில் ஐடி எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். என்ஜே படி, என்ஜே வாட்ஸ்அப் சர்வீஸ். இந்த என்னுடைய ஃபீச்சர்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.